நடுவர் அவர்களே, எதுக்கு இன்னைக்கு இந்த மாதிரி திருவிழா எதுக்குக்கா வச்சிருக்காங்க?
ஆ
எல்லாரும் குடும்பமா வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே இந்த திருவிழாவே வச்சிருக்காங்க.
ஆ
இங்க இருக்க திருவிழாக்கு வந்த ஆணும் பெண்ணும் என்ன மாதிரி இளவட்ட பசங்க எல்லாம், இளைஞர் பெருமக்கள் எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க தெரியுமா?
ஆ ஆஹா
தன்னுடைய ஆளை பார்த்த உடனே பையன் பாடுவான், சிங்காரி நாத்தனார் சிங்கிள் டீ யாத்தனா போட்டு போட்ட காசுல எனக்கு ஊத்துனா, தஞ்சாவூர் கச்சேரி தப்பாட்ட ஒய்யாரி கல்யாணம் பண்ணு கொண்டு காது கில்லுனா, பாம்பு பிடிக்க மகுடி மகுடிதான் உன்னை பிடிக்க கபடி கபடிதான், பாம்பு பிடிக்க மகுடி மகுடிதான் உன்னை பிடிக்க கபடி கபடிதான், ஆகாயம் மேல பாரு வான வேடிக்கை, அப்பனோட பொண்ணு வந்த கண்ண மூடிக்க, ஊரோரம் கள்ளுக்கடை ஒன்றொட்டி பாயா பங்காளி ஒன்னா சேர்ந்து கொண்டாடலாம், சித்தப்பா பாக்கெட்டுல சில்லறையை எடுத்து நாட்டாம திண்ணையில சீட்டாடலாம், ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா, அழகான பொண்ணை பார்த்து தேடுங்கடா, பாடுங்கடா மச்சான் பாடுங்கடா, பாப்பாட்ட பின்னாலதான் ஓடுங்கடா. காலத்து பாடல்கள் எல்லாம் நீங்க என்னங்க குறை சொல்லிட்டே போயிட்டு இருக்கீங்க, கண்ணும் தெரிய மாட்டேங்குது.
ஆ கழட்டி மாத இந்த சனியை முடிச்ச கண்ணாடியை மாட்டி கண்ணு தெரிய மாட்டேங்குது. கழட்டி போட மாதனியா.
என்ன என்ன நீங்க டயலாக் கொடுத்தீங்க?
ஆ ம் ஆ
மாமா மாமா, காஞ்சி போன நதியெல்லாம் வற்றாத நதியை பார்த்து ஆறுதல் அடை.
ம் ஆ
அந்த நதியே காஞ்சி போச்சுன்னா யாரால ஆறுதல் சொல்ல முடியும் மாமா?
ஆ
யாரால ஆறுதல் சொல்ல முடியும் மாமா? இதெல்லாம் ஒரு டயலாகாங்க.
ம்
என்ன டயலாக கொடுத்துருக்கீங்க? எங்க வாழ்க்கையில சந்தோஷம்.
ஆ
இன்னைக்கு நாம எவ்வளவு நாள் உயிரோட இருப்போமா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாதுக்கா.
ஆ
வாழ்றது வரைக்கும் சந்தோஷமா வாழணும். எனக்கு கல்யாணம் முடிஞ்சு 14 வருஷம் ஆகுதுங்க.
ஆ
கல்யாணம் முடிஞ்சு 14 வருஷம் ஆகுதுக்கா. என் புருஷனுக்கு எனக்கு பயங்கரமா சண்டை வரும்.
ஆ அதானே.
யார் குடும்பத்துல தாங்க சண்டை இல்ல? என் வீட்டுல எல்லாம் பயங்கரமா சண்டை வரும்க்கா.
ஆ
நான் அவரை அடிக்க, அவரை நான் அடிக்க, நான் அவரை அடிக்க, அவரை நான் அடிக்க, நான் அவரை அடிக்க, அவரை நான் அடிக்க.
ஆ ஆக மொத்தத்துல அடி வாங்குறதும் உன் வீட்டுக்காரர் தான்.
அவரு தானே அக்கா பயங்கரமா கோவம் வந்துச்சுக்கா.
ஆ
நான் சண்டை போட்டுட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்.
ஆ
அம்மா வீட்டுக்கு போய் 2 நாளாச்சு. இந்த மனுஷன் நமக்கு போன் பண்ணலையேன்ட்டு மனுஷன்லாம் படக்கு படக்கு படக்குன்னு அடிக்குது.
ஆ
என் பக்கத்து வீட்டு பையன் கிட்ட சொல்லி, தம்பி மாமாக்கு ஒரு போன் பண்ணி மிமிக்ரி வாய்ஸ்ல பேசுடா, உங்க பொண்டாட்டியை நான் கடத்தி வச்சிருக்கேன்னு சொல்லுடான்னு.
ஆ
அவனும் போன் பண்ணி, இங்க பாருங்க சார், உங்க பொண்டாட்டியை நான் கடத்தி வச்சிருக்கேன், 1 லட்சம் ரூபாய் தந்தாதான் உங்க பொண்டாட்டிய விடுவேணும்.
ஆ என்னம்மா சொன்னாரு?
அதுக்கு என் புருஷன் சொல்றாரு, அவ முகரக்கட்டைக்கெல்லாம் 1 லட்சம் ரூபாய்னா ரொம்ப அதிகம்டான்னு.
ஆ
இருந்தாலும் பொண்டாட்டியை விட்டு கொடுக்க முடியாதுலான்ட்டு.
ஆ
டேய் என்னடா சொல்ற, என் பொண்டாட்டியை நீ கடத்தி வச்சிருக்க? ஆமா சார், நீங்க லேட் பண்ணீங்கன்னா உங்க பொண்டாட்டியை கொன்னுருவேன் அப்படின்னு. பண்ணாதடா.
ஆ
சரி, நீ என் பொண்டாட்டியை தான் கடத்தி வச்சிருக்கேன்னு நான் எப்படிடா நம்புறதுக்குன்னு என் புருஷன் கேட்க, சரி உங்களுக்கு சந்தேகமா இருக்கா, உங்க பொண்டாட்டியோட விரலை வெட்டி அனுப்புறேன் அப்படின்ட்டான்.
ஆ ஆ அந்த பையன்.
யாரு? அந்த பையன். அதுக்கு என் புருஷனுக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சு தெரியுமாங்க?
ஆ
புடிச்சு சத்தம் பண்ணாரு, என்னடா நினைச்சிருக்க, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடா, என் பொண்டாட்டிய விரல நீ வெட்டிடுவியாடா, வெட்டிடுவியாடா?
ஆ ஆ ஆ
விரல வெட்டினா எப்படிடா தெரியும், தலைய வெட்டி அனுப்பணும்னு சொல்றாருங்க.
ஆனா வேற எந்த பொண்ணு தலையை வெட்டினாலும் ஈஸியா கண்டுபிடிக்க முடியாதுமா. உன் தலையை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம், புரடியை வச்சே கண்டுபிடிச்சிடலாம்.
ஏன் ஏன்
ஏன்னா உதம்ப நாத்து மாதிரி இவ்வளவு பெருசா தான் இருக்கேன், அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இதுதான் மோடிஸோட தலைன்னு. எங்க ஊர்ல உதம்ப நாத்தனா இவ்வளவு பெருசுல தான் இருக்கும்.
சார் என்ன? ஓ அப்படியா? இது நாங்க யூத் இல்ல.
ஆ
ஆனாலும் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய சண்டையினால குடும்பம் பிரிஞ்சுவாங்க கிடையாது.
ஆ ஆ
எவ்வளவுதான் சண்டை இருந்தாலும் அந்த சமாதானம் பண்ணுவோம் பாத்தீங்களா?
ஆ
உடனே என் புருஷன் என்ன பார்த்து பாடுவாரு, வாய் பேசும் வாசனை கிழியோ, நீ பேசும் ஓவிய சிலையோ, அந்த வெண்ணில புள்ள வாயா சுள்ள வடகரி நீதானா, நீ போனா யாரடி எனக்கு, நீ தானே சின்ன எனக்கு, அட 5:30 மணிக்கு சிஞ்சர் சோடா தருவேன் நான் உனக்கு, நான் பார்த்த ஒரு தலை நீ தானே, உன்னால தருதல நான் தானே, அந்த நெருப்புல விழுந்த ரேஷன் அரிசி முழுவதும் ஆனேனே, மங்காத்தா மோதிய பார்த்தேனே, கைமாத்தா காதல கேட்டேனே, இந்த கோமளவள்ளி என்ன தொட்டா குளிக்கவே மாட்டேனே, ஆத்தங்கர ஓரத்தில் நின்னாலே குயில துப்ப குருவிய போல.
ஆ
சந்தோஷம் அப்படி இருக்குங்க.
ஆ
என்னங்க இந்த காலத்துல குடும்ப சந்தோஷமா இல்ல, யாருமே சந்தோஷமா இல்லன்னு என்ன பேசிட்டு போயிருக்கீங்க? நான் கேக்குறேன், நாங்க என்ன மாமியார் அவ்வளவு கொடுமைப்படுத்துற மருமகளா?
ம் ம்
சொல்லுங்கக்கா, அவ்வளவு கொடுமையா படுத்துறோம்? இல்ல வாங்கத்த கோயிலுக்கு போவோம்னு சொல்லி பச்சை கலர் மினி பஸ்ல ஏத்தி விட்டு பஸ் படிக்கட்டுல இருந்து கீழே தள்ளி விட்டாங்க கொன்னோம்.
ம்
வாங்கத்த கோயில் தெப்ப குளத்துல கால் நனைச்சிட்டு வருவோம்னு சொல்லி குளத்துக்குள்ள தள்ளி விட்டா கொன்னோம்.
ம். இப்ப எந்த குளத்துல தண்ணி இருக்கு? எல்லாம் காஞ்சி போய் கிடக்கு.
இல்லத்த உங்க பிறந்த நாளுக்கு பால் பாயாசம் வச்சிருக்கேன்னு சொல்லி அதுல 10 ரூபாய்க்கு பால் டாயில கலந்து கொடுத்தா கொன்னோம்.
ம். ஏன் பால் பேசுற தனியா விஷத்தை இருக்கிறான்? நீ வைக்கிறது எல்லாமே விஷம் மாதிரி தானே இருக்கும்.
இல்லத்த எனக்கு ரொம்ப சூடா இருக்குது ஃபேனை போடுங்கன்னு சொல்லி ஃபேன் ஒயர்ல அந்த ஒயரை அத்து விட்டு சாக்கடிச்சு சாப்பிட்டு நான் செஞ்சோம்.
இவ்வளவுலாம் வேண்டிய நம்ம இப்ப ஃபேனை போட்டாலும் அனல் காத்து வீசுது, தன்னால கிளவி செத்து போயிடும். ஏன்னா அவ்வளவு அனல் அடிக்குது ஃபேனை போட்டாலே.
வாங்கத்த உங்களுக்கு குளிக்கிறதுக்கு சுடுதண்ணி போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லி பாத்ரூம்ல சோப்பு தடவி வச்சு வழுக்கி விழுந்து சாப்பிட்டு நாக்கா செஞ்சோம்.
அதானே அதெல்லாம் நீ செய்யலாமா? நீ வைக்கிற ரசத்தை குடிச்சாலே போதுமே. உன் வீட்டுக்கு ஒரு நாள் வந்தாலும் அரக்கோணத்துல போனேன், இது வீட்டுக்கு அரக்கோணத்துக்கு போனேன்னா இது ரசம் வச்சிருக்கு வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கு.
ஆமா ஆமா.
அந்த ரசத்தை குடிச்சிட்டு அந்த வீட்டுக்கு வந்த விருந்தாளி நுரத்தள்ளி வா வா ஓன்னு இழுத்து கிடந்த பாருங்க. ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டு போறாங்க. ஆம்புலன்ஸ் அரளிட்டு போகுது. யாரா அப்படின்னு கேட்டாக்கா மோடி சாப்பிட்டா ரசம் சாப்பிட்டா, மோடி சாப்பிட்டா ரசம் சாப்பிட்டாங்கிறான். அங்கிருந்து எதிர்த்தாப்புல ஒரு ஆம்புலன்ஸ் அலறிட்டு வந்துச்சு. இது யாரு கேட்டா மோடி அம்மா வீட்டுல ரசம் சாப்பிட்டேன் அப்படின்னு அவன் அலறிட்டு போறான் இடத்துல. அப்ப பாருங்க.
ஆனா உண்மையில அந்த காலத்து கிழவிங்களுக்கு எல்லாம் எவ்வளவு குசும்பு இருக்கு தெரியுமாக்கா? என்ன வச்சு கொடுத்தாலும் பிடிக்காது. ஒரு நாள் தேங்காய் சட்னி வச்சு கொடுக்குறேன், இது எனக்கு வேணாம் தக்காளி சட்னி வைன்னுச்சு.
ஏன் பிரஷர் ஏறி கொண்டு சாவறதுக்கு அது.
தக்காளி சட்னி வச்சு கொடுத்தா புதினா சட்னி வைன்னுச்சு. புதினா சட்னி வச்சு கொடுத்தா கொத்தமல்லி சட்னி வைன்னு சொல்லுச்சு.
நீ புதினா சட்டி வச்சு அருகம்புலி சட்டி வச்சது எனக்கு தெரியும்.
என்னடா எப்ப பாரு இப்படியே சொல்லிட்டு இருக்கு, ஏதாவது புதுசா வை, ஏதாவது புதுசா சொல்லிட்டே இருந்துச்சுக்கா. ஒரு நாள் புதுசா ஒரு சட்னி ட்ரை பண்ணி கொடுத்தா என் புருஷன் என்ன அடிக்க வர்றாரு சார்.
என்ன சட்னிமா?
அரளிக்கால சட்னி அரைச்சு கொடுத்தது தப்பா?
அரளிக்காய் சட்னி சூப்பர்மா, அருமையான மருமகமா நீ, வெரி குட்டுமா. அப்படிதான் இருக்கணும், வேற லெவலுமா நீ. உனக்காக தான் பைபாஸ்ல நீ போற ரூட்ல முழுக்க நட்டுக்கிறாங்க அரளி செடி, புடிங்கிட்டு போகும்போது.
ஏங்க ஏங்க மாமியார் மருமகளுக்குள்ள சண்டைகள் நடக்கதாங்க செய்யும். ஆனா வெளியில இருந்து யாராவது வந்து கேட்கும் போது மாமியார் மருமகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுப்பாங்களாக்கா? கண்டிப்பா யாருமே விட்டு கொடுக்காத மாதிரி நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னா இந்த காலத்துல உங்களுக்கு என்ன இன்னைக்கு சந்தோஷமா இல்லைன்னு கேக்குறேன். ஊருக்கு ஊர் அந்த காலத்துல பொண்ணு வச்சிருந்தீங்களா? அவனே சொல்றான் அவன் தாத்தாக்கு 2 பொண்ணு.
ஏமா இது மாதிரிக்குதாம்மா என் முன்னாடி ஒரு ஆளு குழிப்பணியாரம் செய்ய ஆசைப்பட்டிருக்காமா. குழிப்பணியாரம் செய்ய ஆசைப்பட்டிருக்கா.
சரி.
ஆசைப்பட்டுட்டு என்கிட்ட வந்து கேட்டா, மாமா மாமா நான் குழிப்பணியாரம் செய்யணும், குழிப்பணியாரம் செய்யறதுக்கு எத்தனை அடியில குழி தோண்டணும் அப்படின்னு சொல்லி கேட்டா. உன்னைய கட்டின பார்த்து எனக்கு 4 அடியில குழி தோன்றி போதும் அப்படின்னு சொன்னேன். எப்படி இருக்கு பாத்தீங்களா? என் குடும்பம் கட்டுற கதை அப்படி இருக்கு.
நடுவர்களே, ஆனா அந்த காலத்துல மாதிரி இந்த காலம் கிடையாதுக்கா. நம்ம புருஷன் இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே இறங்கி ஒரு செகண்ட் ஆகட்டும் போன போடுவோம். எங்க இருக்க, எப்ப வருவ, எங்க இருக்க, எப்ப வருவ, எங்க இருக்க, எப்ப வருவ, எங்க இருக்க, எப்ப வருவன்னு சொன்னா அவன் வெளியவே போக விடாம வீட்டுக்குள்ள வச்சிருப்போமா இல்லையா?
எப்போ? ஆமா கண்டிப்பாமா.
வீட்டுக்குள்ள இருக்க வைக்கிறோமா இல்லையா? ஏங்க அப்படியே புருஷன் என் புருஷனை வேற யாராவது போய் பார்க்கட்டுமே, சும்மா விட்டுருவோமா? அப்படியே இந்த சேலை முந்தானை எடுத்து வரிஞ்சு இடுப்புல கட்டிட்டு வாயேண்டி வாயாடி கள்ளியே வில்லியே துள்ளி போடி ராமனின் மைதிலே நான் தாண்டி பொம்பளை போக்கிரி ஓடி போடி என் ஆசைக்கு அதிசேஷம் தேடுதோடி அந்தியில பங்கு கேட்டா விட்டு தருவேன், என் முந்தியில பங்கு கேட்டா வெட்டி போடுவேன், அடி கண்ட வழும் வந்து கைய வைக்க. அவர் கார்பரேஷன் பம்பலுங்க, அவர் கார்பரேஷன் பார்ப்பாங்க. அதுக்காக தான் இப்போ ஒரு புது டெக்னாலஜி வந்துருக்கு அக்கா. ஆதார் கார்டு கூட, நம்ம ஆதார் கார்டு கூட கேஸ் இணைச்சாச்சு, பேங்க் அக்கௌண்ட் இணைச்சாச்சு, இபி பில்ல இணைச்சாச்சு, எல்லாத்தையும் இணைச்சாச்சு இல்லக்கா. இனி ஒரே ஒரு விஷயம், நம்ம ஆதார் கூட கார்டு கூட இணைச்சிட்டோம்னு வைங்களேன், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. என்ன கார்டு தெரியுமா? புருஷன் ஆதார் கார்டை பொண்டாட்டியோட ஆதார் கார்டோட சேர்த்து வச்சு இணைச்சிட்டா போதும். இவன் எங்க போறான், எத்தனை சின்ன வீடு வச்சிருக்கான், எல்லாம் அப்படியே கரெக்டா வந்துடும்.
அருமாமா.
அப்படிப்பட்ட காலத்துல வந்து இருந்துகிட்டு என்ன பேச்சு பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. நடுவர் அவர்கள் வாங்க, ஒரு குழந்தை இருக்கட்டுங்க, ஒரு சின்ன குழந்தைங்களுடைய திறமைகளை இன்னைக்கு யாருங்க வெளிக்கொண்டுட்டு வந்தா? அந்த காலமா இந்த காலமா?
எந்த
பிள்ளைகளுக்கு என்ன திறமைகள் இருக்குன்னு சொல்லி அவர்களை மேடை போட்டு அந்த உலகமே பார்க்கிற மாதிரி திரையரங்குகள் வர வச்சது எங்களுடைய காலம் தானுங்க. எங்க இன்னைக்கு அடிபட்டு கிடந்தா அந்த காலத்துல மாட்டு வண்டியில எடுத்துட்டு வருவாங்க.
அருமாமா.
இங்க இவனை போட்டு தூக்கிட்டு போறதுக்குள்ள அவனுக்கு உயிரே போயிடும். ஆனா 108ன்னு ஒரு நம்பரை அடித்த உடனேயே ஆம்புலன்ஸ் வந்து அதுக்குள்ளாரியே ஒரு அழகான என்ன மாதிரி ஒரு நர்ஸ் உட்கார்ந்து அடிப்பட்டவங்களுக்கு முதலுதவி பண்றாங்கன்னா இந்த டெக்னாலஜி.
ஆமாமா, உன்ன மாதிரி நர்ஸ் இருக்கும். ஆனா அரைப்பாவாடை கட்டியிருக்கோம். அது
சீ.
வெள்ளை பாவாடை அரைப்பாவாடை கட்டி உள்ள நர்ஸ சொன்னம்மா, ஒன்னே சொல்லலாமா?
ஏங்க, எவ்வளவு டெக்னாலஜி எல்லாம் வந்துருச்சு. ஏங்க, இன்னைக்கு குடிக்காத மனுஷங்க யாருமே கிடையாதுக்கா. 100ல 90% ஆண்கள் எல்லாம் குடிக்கிறாங்க. ஆனா உண்மையிலே என் புருஷனை குடிப்பாருக்கா. நான் நடுவர் சத்தியமா பொய் சொல்லல, என் புருஷனை குடிப்பாரு. அன்னைக்கு ப்ரோக்ராம் முடிஞ்சு வீட்டுக்கு போறேன், ஒரு என் புருஷன் ஒரு திறனையில போய் படுத்திருக்கிறாரு.
திறமை இல்லையா? தின்ன.
திண்ணை சொல்லுவீங்களா? எங்க ஊர திறனாம்போ. திண்ணையில போய் படுத்திருக்காரு. பக்கத்துல ஒரு நாய் படுத்திருக்குக்கா. அந்த நாய் என் புருஷனை பார்த்து போல சொல்லுது, எந்திரிச்சு போ, யோ எந்திரிச்சு போயான்ட்டு.
ம்
என் புருஷன் அதை பார்த்து கேக்குறாரு, ஏன் நாய் என்ன எந்திரிச்சு போக சொல்ற? இங்க பாரு, மரியாதையா எந்திரிச்சு போயிரு, கொஞ்ச நேரத்துல உன் பொண்டாட்டி வருவா, குடிகார நாயே குடிகார நாயேன்னு என்ன திட்டுவா, குடிக்கிறது நீ திட்டு வாங்குறது நானான்னு கேக்குது. அதுக்காக என்ன புருஷனை கொல்லவாக்க செஞ்சிடும், தலையில அம்மிக்கல்ல போட்டு கொல்லவா செஞ்சோம்? கிடையாதுங்க.
கிடையாது.
எவ்வளவுதான் குடிச்சிட்டு வந்தாலும் அவர் என்னைக்குமே எங்களுடைய மனசுல இருக்கிறாருன்னா வாழ்க்கை அவ்வளவு சந்தோஷமா போய்கிட்டு இருக்கு.
ஏன்?
காலகட்டத்துல வந்து இந்த காலம் நல்லா இல்லைன்னு சொன்னீங்கன்னா, ஏங்க வெளிநாடுன்னு இன்னைக்கு பாருங்க, 100ல வந்து நிறைய மக்கள் ஆம்பளைங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கறாங்க. தன்னுடைய குடும்பங்களை பிரிஞ்சு வெளிநாட்டுல போய் இருந்து வேலை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்மகன்களும் தன்னுடைய குழந்தைகளையும் தன்னுடைய மனைவியையும் பார்க்கறதுக்கு செல்போனே ஒண்ணு இல்லைன்னா, அந்த வீடியோ கால் ஒண்ணு இல்லைன்னா அவன் அங்கிருந்து செத்து போவாயா?
அருமாமா அருமாமா.
அதை கூட தெரியாம இருக்கீங்க. இல்ல நான் கேட்கிறேன், நாங்க ரெண்டு பெண்கள் இன்னைக்கு இந்த மேடையில வந்து உட்கார்ந்துருக்கோம்லக்கா. இந்த ரெண்டு பேர் அந்த காலத்துல ஒரு மேடை பேச்சாளர்கள் பேசி மேடை ஏறி பேச முடியுமா? மைக் ஏறி பேச, மைக் பிடிச்சி பேச முடியுமா? ஆனா இந்த காலத்தையும் பெண்களுக்காக ஒரு தனி இடத்தை ஒதுக்கி பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் படைக்க வந்தோனும் எங்களுக்கு பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்காங்கன்னா அந்த காலத்தை விட இந்த காலமே மனிதனுக்கு மகிழ்ச்சியை தந்தது என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டியிடம் சாருகிறேன்.
முடியாதுமா.
நன்றி, வணக்கம்.